நில் பெண்ணே, நிறுத்து.
தாவியும் நீரும் கையில் தனிசிலமும் ஆதிப்பிடி போல வடிவும் கொண்டு ஒருத்தி உம்மை சந்திக்க வந்திருக்கிறாள் என்று உமது மன்னனிடம் சென்று சொல்லுங்கள்.
மன்னா மன்னா, அழுத கண்களோடு தலைவிரி கோலத்துடன் ஒரு பெண் வந்திருக்கிறாள்.
அவளுக்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னா, அவள் உங்களிடம் நீதி வேண்டி வந்திருக்கிறாளாம்.
சரி, உள்ளே அனுப்பு.
உள்ளே போ பெண்ணே.
விலங்கோடு போன்ற பெண்ணே, நீ யார்? எம்மை காண வந்ததன் காரணம் என்ன? உன் முறையீடு என்னவோ?
புறாவுக்கு உடல் தந்து புகழ்பெற்ற மன்னவரின் வரலாற்றையும் தேர்காலில் மகனையிட்டு நியாயம் காத்தானே மனுநீதி சோழனது பெருங்கதையும் இலக்கணமாய் பெற்று புகழ்பெற்ற திருமாவளவன் கரிகால சோழனது பூம்புகாரை எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். எனது பெயர் கண்ணகி. முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்திலே மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூடியாக்க முடிப்படைந்த மன்னவனே, என் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
உன் பெயர் என்ன பெண்ணே? நீ யார்?
கண்ணகி. கையில் தனி சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
பாண்டிய மன்னா, உன் பாண்டியத்து பேரவையிலே உன் தூதுவர்களும் ரோமானியர்கள் வீரர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடிகட்டி ஆடுகிறாய். அந்த கொடிக்கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோலளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலனின் மனைவி கண்ணகியா என்பதை மறந்துடுக அரசே, அறிந்துடுக.
ஓ, அப்படியா? கோவலி நீ மனைவியா? நீ சிலம்பு திருடிய கள்வனின் மனைவிதானே?
போதும் மன்னா, யாகாவா ஆயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, அவை கள்வன் என்று குற்றம் சாட்டின கள்வர்களே கள்வர்கள்.
ஆத்திரத்தில் அறிக்கைகளை கூறிவிடாத கண்ணகி. கள்வனை தமிழகத்தில் கொல்லாமல் விடாது என்று உனக்கு தெரியும் அல்லவா?
நீதியின் இலக்கணம் மறைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி அல்ல, வல்லான் வகுத்ததே இங்கு நீதி. அதனால் தானே நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகொலியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனை, கொடையிலே குந்தர மூப்பவனை எண்ணிப்பா. கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கானது கோவில் மண்டபத்தோடு முடிவானேன். நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலைக்கு அவ்வளவு அவசரமாக நடைபெறுவேன். இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உமக்கு பெயரா அறம் காக்கும் அரசன்?
போதும் பெண்ணே, நிறுத்து. என்னது, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு?
கோப்பெருந்தேவியின் சிலம்பு இல்லை மன்னா, கோவலனின் தேவியாம் என்னுடைய சிலம்பு அது.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்கு வைக்க வந்தவன் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை இப்போது உன் கையில் இல்லை. இங்கு இருக்கிறார்களே பெருந்தன்மை பெரியோர்கள், ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரும்படை கொண்டவன் பாண்டி என்பதற்காக நீதியின் பக்கங்களை அவன் பால் வளைக்காமல் தாய் மேல் ஆணையாக, தாய் மண் மேல் ஆணையாக, தாய் நாட்டு மக்கள் மேல் ஆணையாக நல்ல தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறு.
தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்கு மரண தண்டனை என்பது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு. அதற்கு மன்னனே பொறுப்பு. இது என் வழக்கு.
வழக்குரைக்க வந்திருக்கிறேன், வழக்கு உரைக்க வந்திருக்கிறேன் என்று கூறுகிறாயே, உன் வழக்கிற்கு என்ன ஆதாரம்?
ஆதார் இதோ இந்த சிலம்பு. இந்த இணை சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தான். மாப்பாவிகளை கொன்று குவித்தார்களே.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா மன்னா? அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் கணவனை கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கும் நிலைத்திருக்குமே, என் கணவனது உயிரும் நிலைத்திருக்குமே. மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்புவீர்களா? இந்த துண்ட தலையை ஒட்டுவீர்களா? முடியாது, உங்களால் ஏதுமே முடியாது. ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிய என் கணவனின் தலைகளைப் போல் உங்களது தலைகளையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதால், நேர்மை போனதால், மானம் போனதால் மதுரை பாண்டியா, உனது மனைவியின் பழைய சிலம்பின் பலர்கள் முத்துக்களா அல்ல மாணிக்கங்களா?
அவை முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பலர்கள்.
அப்படியா? இங்கே பார்க்கலாம். தேவி, இப்படி கொடுங்கள் அதை. சேவகனை சென்று அவைகள் கொடுங்கள்.
ஆன்றோர்களும் சான்றோர்கள் இந்த அவைதனிலே மெய்ப்பிக்கிறேன் உண்மையை.
ஆ, மாணிக்கங்களா?
மாணிக்கங்கள் அல்ல பாண்டியா, ரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள் பாண்டியா, ரத்த துளிகள். தலை குனிந்து விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? ஐயோ, ஏன் இந்த வாட்டம் தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா? நீ தலை குனிந்து இருப்பதைக் கண்டு தமிழகத்து மறைநூல் திருக்குறளும் கேலி பேசுகிறது பாண்டியா, கேலி பேசுகிறது. மாசுபடவும் மாநிலம் இகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? வேந்தர் குலத்திற்கே இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற கொடை எதற்காக? தேவையில்லை, உனக்கு ஏதுமே தேவையில்லை. என்னை காலமெல்லாம் அழ வைத்த கள்வனே அழு அழு. என்னை காலமெல்லாம் அழ வைத்த கள்வனே அழு. என் கணவனை, என் காதலனை, என் கண்ணாளனை, என் கண் நிறைந்த மணவாளனை கொன்ற பாவியே அழு, நன்றாக அழு.
கண்ணகி, கண்ணகி, உன் கணவன் கள்வனல்ல, கள்வனல்ல. ஆராயாமல் அவசரத்தில் கொன்றவர்கள் என ஆணையிட்ட நானே கள்வன், நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாய் என்னை மன்னித்து விடுமா. நீதி தவறியவரால் வளைவு உங்களை தாங்கள் உயிரை கொடுத்து நிமிர்த்தி வைக்கிறேன்.
அழியட்டும், ஒழியட்டும், என் கணவனை கொன்ற மதுரை பற்றி எரியட்டும்.